சர்வமங்களமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே த்ரயம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. எப்பொழுதெல்லாம் எங்கெல்லாம் யாகம் நடக்கிறதோ அந்த இடத்துல கண்டிப்பாக கலசம் அப்படின்னு ஒன்று வைப்பாங்க. அந்த கலசத்துக்கு இன்னொரு பேர் கும்பம், கலசம். இந்த கலசம் என்ற இந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்ன அப்படின்னால், இந்த வார்த்தையை ரெண்டா பிரிக்கலாம். கலசம், கலை பிளஸ் ஹம். கலசம் அப்படின்றத ரெண்டா பிரிச்சோம்னா என்னவா வரும்? கலை பிளஸ் ஹம். அதனால தான் தமிழ்ல கலசத்துக்கு இன்னொரு பேரு கலயம். கலயம், கலை பிளஸ் ஹம். கலை அப்படின்னால் உயிர் சக்தின்னு அர்த்தம். உயிருக்கு இன்னொரு பேரு கலை. ஒரு மனிதன் உருவாகும் பொழுது ஆணிடமிருந்து விந்து என்ற சக்தி, பெண்ணிடமிருந்து நாதம் என்ற சக்தி. இந்த நாதம் விந்து இது ரெண்டும் சேரும் பொழுது உருவாகிறது தான் என்ன? கலை என்ற உயிர். ஆக உயிருக்கு இன்னொரு பேரு கலை. அந்த உயிர் சக்தியை தனக்குள்ளே அடக்கி இருப்பதால், தனக்குள்ளே சேமித்து வைத்திருப்பதால் அதுக்கு கலசம்னு பேர். மந்திரம் மந்திரம் படிக்கும் பொழுது அந்த மந்திரத்திலிருந்து வரக்கூடிய சக்தியை உள்வாங்கி தனக்குள்ள வச்சுக்கிறது தான் கலசம். யாரால மந்திரம் படிக்க முடியும்? உயிர் இல்லாதவங்கனால மந்திரம் படிக்க முடியுமா? முடியாது. உயிர் இருக்கிறவங்களால தான் மந்திரம் படிக்க முடியும். அந்த உயிருக்கு இன்னொரு பேரு ஆத்மா. அந்த ஆத்மாவிலிருந்து வெளிவரக்கூடிய சக்தியை, உயிரிலிருந்து வெளிவரக்கூடிய சக்தியை, மந்திரத்திலிருந்து வெளிவரக்கூடிய சக்தியை கிரகிச்சு தனக்குள்ளே வச்சுக்கிறது தான் கலசம். இப்போ கோவிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க. இந்த கும்பாபிஷேகம் என்ற இந்த நிகழ்வே எப்போ பூர்ணமாகும் அப்படின்னால், அந்த யாகசாலையில் மூணு நாளோ அல்லது நாலு நாளோ யாகத்தை செஞ்சு அந்த கலச தீர்த்தத்தை கொண்டு போயிட்டு இந்த சுவாமி விக்கிரகத்துக்கு மேலே அபிஷேகம் பண்ணும்போது தான், கோபுர கலசத்துக்கு அபிஷேகம் பண்ணும் பொழுது தான் அந்த கும்பாபிஷேகம்ன்றது பூரணமாகும் அல்லது நிறைவாகும். அது வரைக்கும் அது உடம்பு. கோவிலுக்குள்ள இருக்கிற விக்கிரகம் இந்த கும்பாபிஷேகம் நடக்காத வரைக்கும் அது ஒரு உடம்பு மாதிரி. இந்த கலச தண்ணி அங்கே அபிஷேகம் பண்ணும் பொழுது, இந்த தீர்த்தத்தை அங்கே அபிஷேகம் பண்ணும் பொழுது அந்த உடம்புக்கு என்ன கிடைக்கிறது?
உயிர் கிடைக்கிறது. இப்போ நிறைய இடத்துல விக்கிரகங்கள் இருக்கு. வீட்டுக்கு வெளியே அழகுக்கு கூட விக்கிரகங்களை வச்சிருக்கோம். ஆனால் எல்லாத்தையும் ஆராதனை பண்றதில்லை, வணங்குறதில்லை. அந்த உயிர் சக்தி எப்போ சேர்க்கிறோமோ அப்பதான் அதை தெய்வம் என்று பூர்ணமாக ஏற்றுக்கிறோம். அந்த உயிர் சக்தி எப்போ அங்கே சேருமன்னும் பொழுது, அந்த கலச தீர்த்தத்தை அபிஷேகம் பண்ணும் பொழுது அந்த கலசத்தில் இருக்கக்கூடிய மந்திர சைத்தன்யம், அந்த மந்திர சக்தி அந்த இடத்துல போய் இறங்கும் பொழுது அப்போ தான் அந்த விக்கிரகத்துக்கு உயிரானது வரும். வார்த்தை, மந்திரம், இது ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. என்ன வித்தியாசம் அப்படின்னா, நம்ம சாதாரணமாக பேசுகிறோம் இல்லையா, எல்லாரோட பேசுகிறோம், அது பல மொழிகளில் பேசுவோம். அப்படி சாதாரணமாக பேசும் பொழுது அந்த வார்த்தைகள்லிருந்து சப்தம் மாத்திரம் வெளியே வரும். ஆனால் மந்திரங்களை சொல்லும் பொழுது, அந்த மந்திரங்களை சொல்லும் பொழுது சப்தமும் வரும், அந்த சப்தத்துக்குள்ளே என்ன வரும்? சக்தியும் வரும். சாதாரண வார்த்தையை பேசும்போது சப்தம் மட்டும்தான் வரும். ஆனால் மந்திரங்கள்னு ஒரு சில வார்த்தைகளை, ஒரு சில அக்ஷரங்களை சொல்லும் பொழுது அந்த வார்த்தைகளுக்குள்ளே சக்தி உண்டாகும். ஆக எந்த ஒரு எழுத்து அல்லது வார்த்தைக்கு சக்தியை உருவாக்கக்கூடிய தன்மை இருக்கோ அதைத்தான் என்னன்னு சொல்றோம், மந்திரம். மந்திரம்ன்றது சும்மா இல்லை. ஒரு எழுத்து அல்லது வார்த்தைக்கு தெய்வீக சக்தியை உருவாக்கக்கூடிய தன்மை இருக்குமானால் அதுவே மந்திரம். அந்த மந்திரத்தை படிக்கும் பொழுது, யாகம் பண்ணும்போது அந்த மந்திரம் படிப்பாங்க, கோவிலில் மந்திரம் படிப்பாங்க, பூஜை பண்ணும்போது மந்திரம் படிப்பாங்க. இந்த எல்லா இடத்துலையும் கலசம் வச்சிருப்பாங்க. அப்போ என்னன்னா, மந்திரம் படிக்கும் பொழுது அந்த மந்திரத்திலிருந்து வரக்கூடிய அந்த சக்தியை, உயிர் சக்தியை இந்த கலசம்ன்ற அந்த ரூபம் என்ன பண்ணும்? கிரகிச்சிக்கும். கிரகிச்சு தண்ணியா இருக்கிறது தீர்த்தமா மாறிடும். ஒரு சாதாரணமான தண்ணி எப்படி தீர்த்தமா மாறுது அப்படின்னால், இந்த மந்திரத்தினுடைய சக்தி இறங்குறதுக்கு முன்னாடி அதுக்கு பேரு தண்ணி. மந்திரத்தினுடைய சைத்தன்யம் உள்ள இறங்கினது பிறகு அது தீர்த்தம். அதனால தான் எல்லா பூஜைகள்லேயும் இந்த கலசத்தை வைக்கிறது. கலசம் அந்த வார்த்தை உயிர் சக்தியை உள்ளடக்கியது, மந்திர சக்தியை உள்ளடக்கியது, தெய்வத்தின் சைத்தன்யத்தை உள்ளடக்கியது.
அதுதான் கலசம். அப்போ மந்திரத்திலிருந்து வரக்கூடிய அந்த சக்தியை கலசத்துக்குள்ளே இருக்கிற தண்ணி கிரகிச்சுக்கிறதாலே அது தெய்வ சக்தியினுடைய அம்சமாக மாறுது. அப்படிப்பட்ட அந்த கலச தீர்த்தத்தை தான் ஒவ்வொரு பௌர்ணமி அன்னைக்கும் பூஜை முடிச்சதும் அம்மா கையால் தெளிக்கிறது. அது வெறும் தண்ணி இல்லை, அது அம்மாவினுடைய சைத்தன்யம் நிறைஞ்ச சக்தி நிறைஞ்ச தீர்த்தம். அது மேலே படும் பொழுது உடம்புக்கு ஆரோக்கியம், மனசுக்கு ஆனந்தம், அமைதி, ஞானம், வியாதிகள் நீங்கிறது, இப்படி பல நன்மைகள் நடக்கும். அதுதான் தீர்த்தத்தினுடைய விசேஷம். அதனாலே கோவில்களுக்கு போகும் பொழுது அந்த தீர்த்தம் தரும் பொழுது அது ஏதோ சாதாரணமாக தண்ணின்னு நினைக்கும்போது அதில் கிடைக்கக்கூடிய ஒரு சின்ன சந்தோஷம் இருக்கும். ஆனால் அதுவே அம்பாளினுடைய அம்சமாக நினச்சி வாங்கும் பொழுது இன்னும் மனசில் பெரிய சந்தோஷமும் இருக்கும். இப்படி நிறைய விஷயங்களை கொண்டது தான் நம்மளுடைய தர்மம்.